பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் பத்தாவது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியானவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் பன்னிரெண்டாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் மூன்று வரை. அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்புக்கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதினாலே மறுரூபமாகுங்கள். அல்லாமலும் எனக்கு அருளப்பட்ட கிருபையினாலே நான் சொல்லுகிறதாவது, உங்களில் எவனானாலும் தன்னை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணாமல் அவனவனுக்கு தேவன் பகிர்ந்த விசுவாச அளவின்படியே தெளிந்த எண்ணம் உள்ளவனாய் எண்ண வேண்டும் என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. எங்கள் தகப்பனே, இவ்வேளையிலே எங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் தேவ சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறேன் ராஜா. ஆமீன் அப்பா. பவுல் அடிகளார் சொன்னதன் பிரகாரம் தகப்பனே, உமக்கென்று எங்களை நாங்கள் ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டுமானால் நாங்கள் உம்மை போல பரிசுத்தம் உள்ளவர்களாய் தேவனுடைய சித்தத்தை செய்பவர்களாய் இருக்க வேண்டுமே. எங்களுடைய எண்ணங்கள், எங்களுடைய செய்கைகள் சகலமும் எங்கள் தேவாதி தேவனுக்கு பிரியமுள்ளதாய் இருப்பதாக. அப்பா பிதாவே, நீர் எங்கள் ஜீவனை கேட்கவில்லை தகப்பனே. நாங்கள் சாக வேண்டும் என்று தேவன் விரும்பவில்லை. ஆனாலும் அந்த அளவுக்கு தேவனுக்கு பிரியமுள்ளவர்களாய் நாங்கள் ஜீவிக்க வேண்டும் என்றே தேவன் நீர் விரும்புகிறீர் அப்பா. அமீனப்பா. தகப்பனே, எங்களை தாழ்த்துகிறோம் என் ஆண்டவரே. எங்களுடைய எண்ணங்களினால நாங்கள் தீட்டுப்படாதபடி, எங்களுடைய வார்த்தையினால தேவனுக்கு விரோதமாய் நாங்கள் பேசாதபடி எங்களை காத்துக்கொள்ளுங்கப்பா. உமக்கு சித்தமானதை மாத்திரம் நாங்கள் ஒவ்வொரு நாளும் அறிந்து கொள்ள வேண்டும் என்றாச்சா. அமீன் தகப்பனே, நாங்கள் ஜீவிக்கிற நாளெல்லாம் எங்கள் தேவனுக்கு பிரியமுள்ளவர்களாய் இருக்க கிருபை தாங்க. நீங்க எங்க பட்சத்திலே இருக்கும்படியாக அதற்கேற்றபடி நாங்கள் நடந்து கொள்ள கிருபை தாங்கப்பா. நீர் பரிசுத்தமுள்ள தேவன். அமீன் பிதாவை, உம்முடைய கரத்தினாலே எங்களை நீர் உருவாக்கினீர் என் ஆண்டவரே. எங்களுக்கு உம்முடைய ஜீவ சுவாசத்தை கொடுத்திருக்கிறீர் என் தகப்பனே. அப்பா பிதாவை, நாங்கள் இது உணர்ந்தவர்களாக அப்பா உம்மை நாங்கள் இன்னும் மகிமைப்படுத்த, உம்மிடம் நாங்கள் இன்னும் கிட்டி சேரத்தக்கதாக சகாலத்திலும் நாங்கள் பரிசுத்தராயிருக்க கிருபை தாரும் தகப்பனே. உமக்கு நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. இந்த பிரபஞ்சத்திற்கு நாங்கள் ஒத்த வேஷம் தெரியாமல் ஆமீன் பிதாவே, இந்த உலகத்தோடு தகப்பனே, இதில் இருக்கிற எல்லா மாயைகள், எங்களுடைய கண்களை மயக்கிற காரியங்கள், இருதயத்தை வழித்தவறு செய்கிற காரியங்கள், இதில் விழுந்து போகாதபடிக்கு தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் நடந்து கொள்ள கிருபை தருவீராக. உம்முடைய சத்திய வசனமே எங்களுக்கு வெளிச்சமாய் இருக்கு தகப்பனே.
ஆவியானவரே, உம்முடைய வேதத்தை நாங்கள் வாசிக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு இடைப்பட்டு எங்களோடு நீர் பேசுகிறீர், எங்களோடு நீர் உறவாடுகிறீர் என் ஆண்டவரே. ஹல்லேலூயா. இந்த மகா கிருபை, இந்த மகா பிரசன்னம் எப்பொழுதும் எங்களோடு இருக்கும்படியாக எங்களை தாழ்த்துகிறோம் என் தகப்பனே. ஆவியானவரே, ஒரு நண்பர் பேசுவது போல கர்த்தர் எங்களோடு பேசுகிறீரப்பா. ஒரு தாய் தேற்றுவது போல எங்களுடைய சோர்வான நேரங்களில் எல்லாம் எங்களை தேற்றி எங்களை திடப்படுத்துகிறீர். உமக்கு ஸ்தோத்திரம் என் தகப்பனே. தகப்பனை போல எங்களை தாங்குகிறீர் என் ஆண்டவரே. எங்களை தைரியப்படுத்துகிற கிருபைக்காக நன்றி அப்பா. உமக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய குணநலங்களைப் போல வேறு எந்த தெய்வத்துக்கும் இல்லையே அப்பா. தகப்பனே அப்பா, உம்மை நாங்கள் மனதார போற்றுகிறோம், உம்மை நாங்கள் துதிக்கிறோம் என் ராஜா. உமக்கு ஸ்தோத்திரம். நீர் ஜீவனுள்ள தேவன் தகப்பனே. உமக்கு சிலை கிடையாது ஆண்டவரே. உம்முடைய கையிலே பயங்கரமான ஆயுதம் கிடையாது என் தகப்பனே. எங்க எல்லா மனுஷருக்காக மரணத்தை நீர் ஏற்றுக்கொண்டீர் ஆண்டவரே. அப்பேற்பட்ட அன்பின் தியாகம் உம்மில் உண்டு அப்பா. உமக்கு நன்றி ஆண்டவரே. அன்பின் சிகரமாய் நீர் இருப்பதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்களும் அனைவரிடமும் அன்பு பாராட்ட கிருபை தாங்க, அன்பாய் நடந்து கொள்ள, அன்பாய் பேச கிருபை தாங்கப்பா. தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் என்பது நாங்கள் வாழ்கிற வாழ்க்கையிலே சாட்சியாய் நிற்க கர்த்தர் அருள் செய்வீராக. உமக்கு நன்றி செலுத்தீரும் தகப்பனே. ஆவியானவரே, இவ்வேளையிலும் கூட எங்களுக்கு கொடுத்திருக்கிற காரியத்தின் தக தகுந்தபடி நாங்கள் பேசவும் சிந்திக்கவும் கிருபை தாங்கப்பா. எங்களுக்கு மிதமிஞ்சி நாங்கள் யோசிக்காதபடி காத்துக்கொள்வீராக. ஆமீன் தகப்பனே. எங்களை தாழ்த்துகிறோம் என்றாச்சா. தகப்பனே, எதிர்காலத்தை குறித்த மிதமிஞ்சி யோசிக்கிற காரியம் இது எங்களுக்கு சோர்வை வர வைக்கும் தகப்பனே. இப்பேற்பட்ட எண்ணங்கள் எங்களை விட்டு விலகி ஓடுவதாக தகப்பனே. ஆமீன். எதிர்காலத்தை குறித்ததான பயங்கர காரியங்கள் இதை எல்லாம் எங்களை தாக்காதபடி, எங்கள் சிந்தனையை ஆட்கொள்ளாதபடிக்கு காத்துக்கொள்வீராக ராஜா. ஆமீன் என் தகப்பனே. எப்பொழுதெல்லாம் தேவையில்லாத எண்ணங்கள் எங்களுடைய உள்ளத்தில் உதிக்கிறதோ அப்பொழுதெல்லாம் தேவரீர் உம்மை நாங்கள் துதித்து பாடக்கூடிய கிருபை தாங்க. அப்பேற்பட்ட எண்ணங்கள் எங்களை விட்டு விலகி ஓடத்தக்கதான கிருபை தாங்கப்பா. பயத்தின் ஆவி, எதிர்காலத்தை குறித்த கலக்கத்தின் ஆவிகள் இது எல்லாம் வெளியேறட்டும் ஏசப்பா. நன்றி ஆண்டவரே. சமாதானத்தின் காரணராக யெகோவா ஷாலோமாக எங்கள் ஒவ்வொருடைய உள்ளத்திலும் வாசம் செய்யுங்க. எங்க சிந்தனையில நீங்க வாசம் செய்யுங்க தகப்பனே. ஆமீன் அப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. எங்களை தேற்றுகிற தேவனாக யெகோவா ஷம்மாவாக எப்பொழுதும் ஆண்டவரே உங்க சமூகம் எங்களோடு இருந்து எங்களை ஆற்றி தேற்றி வழிநடத்தும்படியாக எங்களை முற்றிலுமாக தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் என்றாச்சா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. அனுதினமும் எங்களுக்குள்ளே நீர் வாசம் செய்து எங்களை சுத்திகரிங்கப்பா. யெகோவா மெகாதீஸ் ஆமீன் திருநாமத்தை கொண்டவரே எங்களை பரிசுத்தப்படுத்துவீராக ராஜா. உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. நாங்கள் ஏறெடுக்கிற எல்லா காரியங்களிலும் யெகோவா நிசியாக எங்களுக்கு ஜெயத்தை அருள் செய்வீராக. தேவ சித்தத்தை அறிந்து செயல்படும் பொழுது மாத்திரமே எங்கள் வாழ்க்கையிலே ஜெயம் உண்டு, தோல்வி இல்லை. ஆமீன் தகப்பனே. உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா. சகலத்தையும் உருவாக்கின எல்ஷடாவாக சர்வ வல்லமையுள்ள தேவனாக நீர் எங்களோடு இருந்தார் வேறு ஒரு குறையும் இல்லை தகப்பனே. ஆமீன் அப்பா. நிறைவான தேவன் நீர் எங்களோடு வரும்பொழுது, எங்களுக்குள்ளே நீர் இருக்கும் பொழுது எல்லா குறைவுகளும் ஓடிப்போகும். நன்றி ஆண்டவரே. சகலமும் சம்பூரணமாய் இருக்குமே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் என் ஆண்டவரே. உமக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம் என் ராஜா. இவ்வேளையிலும் கூட எங்களை தாழ்த்துகிறோம். இந்த நாள் முழுவதும் தெய்வ சமூகம் பிரசன்னம் எங்கள் ஒவ்வொருவரோடும் இருப்பதாக. நீர் எங்களை ஆட்கொண்டு வழிநடத்துவீராக. எல்லா தீமைகளுக்கும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்க. இவ்வேளையிலும் கூட பலவிதமான மனவேதனையோடு மன மன சஞ்சலத்தோடு இருக்கிற பிள்ளைகளை தெய்வ சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம் என் ஆண்டவரே. மன உளைச்சல்னால அவதிப்பட்டு கொண்டிருக்கிற பிள்ளைகள், பலவிதமான சூழ்நிலைகள், பலவிதமான வேதனைகளை யாரிடம் பகிர்ந்துக்க முடியாதபடிக்கு ஆண்டவரே தகப்பனே ஒரு மென்டல் டார்ச்சர் அவங்களுக்குள்ள இருக்கலாம் தகப்பனே. உங்க சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. தெய்வாதி தேவனுங்க ஆறுதல் படுத்துங்க, தைரியப்படுத்துங்கப்பா. எங்களோடு நீர் பேசுகிறீரே, அவர்களோடு நீங்க பேச வேணும் அப்பா. உம்மை அறிந்து கொள்ள வேண்டும் என் ஆண்டவரே. உம்முடைய சம்பாஷணை அவர்களுக்கு உண்டாகட்டும் என் ராஜா. நீர் பேசுகிற தெய்வம் ஆமீன் தகப்பனே. கடினமான இருதயங்களை எல்லாவற்றையும் உடைச்சிடுங்க ஏசப்பா. உம்முடைய சதையான இருதயம் உங்களுக்குள்ள வைங்க தகப்பனே. நீங்க பேசுங்கப்பா. உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. உமக்கு மகிமை செலுத்துகிறோம். இவ்வேளையிலே சுகவீனமாய் இருக்கிறவர்கள் அப்பா, ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்க, வீட்டுல இருக்கிறவங்க, தனிமையா விடப்பட்ட சூழ்நிலை இருக்கிறவங்களை தெய்வ சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம் என் ஆண்டவரே. யாருடைய ஆதரவும் இல்லாதபடி தவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளை தேவ சமூகத்தில் அர்ப்பணிக்கின்றோம். உம்முடைய கண்கள் இவ்வேளையில உங்களை பார்ப்பதாக தகப்பனே. கர்த்தர் நீர் இறங்கி உதவி கரங்கள் உங்களுக்கு சேரட்டும் என்று ராஜா. தகப்பனே இறங்குவீராக. அவங்களை ஆற்றி தேற்றுங்கப்பா. சரீர சுகத்தையும் பலத்தையும் அருள் செய்யுங்கப்பா. உம்முடைய அற்புதமான ஒரு சுகம் விடுதலை எங்களுக்கு உண்டாகட்டும் என் தகப்பனே. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. திருநாமத்தை மகிமைப்படுத்தத்தக்கதான கிருபை அருள் செய்வீராக அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒவ்வொரு குழந்தைகள், சிறு பிள்ளைகள், வாலிப பிள்ளைகளை தெய்வ சமூகத்துல விசேஷமா இந்த நாள்ல ஒப்பு கொடுக்கிறேன் ராஜா. பிள்ளைகளை நீங்க பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. இந்த பிள்ளைகளுக்கு வர இருக்கிற பிரச்சனைகள் ஏராளமா இருக்கு. உலகத்துல பலவிதமான காரியங்கள் இல்ல பிசாசு ஆண்டவரே பிள்ளைகள் விழ வைக்கிறதுக்கு வலைகளை விரித்து வைத்திருக்கிறான் தகப்பனே. அதுல பிள்ளைகள் விழுந்து போகாதபடிக்கு நீங்க காத்துக்கொள்ளுங்க. பிள்ளைகளோட உள்ளத்தோட நீங்க பேசுங்க ஏசப்பா. உம்முடைய ஆவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் ஊற்றப்பட வேண்டும் என் தகப்பனே. ஆமீன் அப்பா. எங்கள் குமாரர் குமாரத்திகள் எல்லாம் ஆண்டவரே தீர்க்க தரிசனம் சொல்லத்தக்கதான கிருபை தாங்கப்பா. உம்முடைய தரிசனத்தை பெற்றுக்கொள்ளட்டும் என் ஆண்டவரே. உம்முடைய சொப்பனத்தை காணட்டும் என் தகப்பனே. ஆமீன் அப்பா. தகப்பனே உம்முடைய வெளிப்பாடுகள் தரிசனங்கள் பிள்ளைகள் கண்டு சொல்லத்தக்கதான கிருபை தாங்க என் ஆண்டவரே. அப்பா பிள்ளைகள் மீது உம்முடைய அபிஷேகத்தின் கரத்தை வையுங்க இயேசு சுவாமி. நீர் மாத்திரமே உங்களுக்கு பாதுகாப்பு. அவங்களுக்கு விரோதமா எத்தனையோ காரியங்கள் உலகத்தில் நடந்து கொண்டிருக்கு. பாலியல் வன்கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கு. பிள்ளைகளை கடத்துற காரியங்கள் நடந்து கொண்டிருக்கு. அவருடைய உறுப்புகளை விற்கிற காரியங்கள் நடந்து கொண்டிருக்கு. ஏசையா தகப்பனே தயவா இறங்குவீராக. பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுவீராக ஆவியானவரே. பிள்ளைகளை மோசம் போக்குகிற நயவஞ்சகத்தின் ஆவியின் கிரிகளை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையின் நாமத்தினாலே கட்டி ஜெபிக்கிறோம் என் ஆண்டவரே. இந்த கிரியைகள் எல்லாம் முற்றிலும் முறியடிக்கும்படியாக தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் என் ராஜா. அதன் கிரியைகள் வாய்க்காமல் போவதாக இயேசுவின் நாமத்தில்.
ஆமீன் என் தகப்பனே. அப்பா, பிள்ளைகளுக்கு விரோதமாய் செயல்படுகிற பொல்லாத மனுஷனுடைய யோசனைகள், பொல்லாத பிசாசின் கிரியைகள், அதன் ஒருமனப்பாட்டின் ஆவின் கிரியைகள் எல்லாம் சிதறடிக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தில். ஆவியானவர் இறங்குவீராக அப்பா. பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. நீங்க போதித்து வழிநடத்துங்க தகப்பனே. எல்லா தீமைகளுக்கும் நீங்களா ரட்சித்துக் கொள்ளுங்கப்பா. அப்பா, சிறு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் என் ஆண்டவரே. பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. பிள்ளைகள் உட்கொள்ளுகிற எல்லா உணவு தண்ணியை நீர் ஆசீர்வதித்தருளும் என் தகப்பனே. எந்த விதமான விஷக்கிரிகள் இராதபடி காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. பாதுகாப்பை தேவன் அருள் செய்வீராக. போக்கிலும் வரத்திலும் கூட இருங்க. பிள்ளைகள் ஸ்கூலு, காலேஜ், டியூஷனுக்கும் போகும்போது வரும்பொழுதெல்லாம், பிள்ளைகள் விளையாடும் பொழுதெல்லாம் கர்த்தருடைய பலத்த கரம் அவர்களோடு இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் அப்பா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. அமீன் அப்பா. உம்முடைய பாதுகாப்பின் கரத்துக்குள் ஒப்பு கொடுக்கிறோம் என் தகப்பனே. பெற்றோருக்கு நல்ல தெளிந்த புத்தியையும் பிள்ளைகளை பாதுகாக்கக்கூடிய எண்ணத்தையும் அவர்கள் அருள் செய்ய வேண்டும் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம். எக்ஸாம் எழுதுகிற பிள்ளைகளை தெய்வ சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம் என் தகப்பனே. உன்னை ஞானத்தினால் நிரப்புங்கப்பா. தெளிந்த புத்தி அருள் செய்யுங்கப்பா. எந்த டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸோ இராதபடி காத்துக்கொள்ளுங்க. நல்லபடியா எக்ஸாம் எழுது நல்ல மார்க்ஸ் எடுத்த பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கை தேவனால் இது ஆசீர்வதிக்கப்பட்டதா இருக்கட்டும் என் ராஜா. உமக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். பிள்ளைகள் ஒவ்வொருவரும் பெற்றோருக்கும் பெரியவர்களுக்கும் கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய அந்த மனதின் ஆவியை நீங்க அருள் செய்யுங்க இயேசப்பா. தகப்பனே, உமக்கு நன்றி, நன்றி, நன்றி இயேசுவே. அப்பா, அந்த உலகத்தில் இந்த சினிமா காரியங்களை பார்த்த பிள்ளைகள் தங்களை அதில் வளர்த்து கொள்ளாதபடி, அதில் ஈடுபடாதபடிக்கு தேவரீர் காத்துக்கொள்வீராக. அந்த மாயை உலகத்தில் இந்த பிம்பத்திலிருந்து பிள்ளைகளை முற்றிலுமாக விலக்கி அருள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஏசப்பா. தகப்பனே, உமக்கு நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. பாதுகாப்பை அருள் செய்யுங்க. ஆமீன் ஆண்டவரே. அப்பா பிதாவை இப்படி திருக்கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நீர் ஆசீர்வதித்தருளும். ஒவ்வொரு பெரியவர்கள் முதியவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தையும் பலத்தையும் கொடுங்க தகப்பனே. திக்கற்று போய் இருக்கிற பிள்ளைகளை பலப்படுத்துவீராக, திடப்படுத்துவீராக. ஆமீன். உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம் என் ராஜா. உமக்கே நாங்கள் மகிமை செலுத்துகிறோம். இந்த நாள் முழுவதும் தெய்வ சமூகம் எங்களோடு இருக்கட்டும். எங்கள் தேசத்தை ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. உலக நாடுகளில் எல்லாம் ஆண்டவருடைய கிருபை இருக்கிற இருப்பதாக. யுத்தங்கள் ஓய்ந்து தேவனை அறியத்தக்கதான அப்பா வழிவாசலை திறந்தருளும் என் ராஜா. ஆமீன் என் தகப்பனே. ஒவ்வொரு ஆத்மம் விலையேற பெற்றது என் தகப்பனே. அப்பா பிதாவை நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவர். உம்மை அறிந்து கொள்ளவும் நித்தியமான பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்கத்தக்கதான கிருபை அருள் செய்வீராக. உம்முடைய பரிசுத்தவான்கள், உம்முடைய ஊழியக்காரர்கள் எல்லாம் பேர் பேராய் தொடும், ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.